ஏற்கனவே நடைபெற்ற ஒரு TNPSC வினாத்தாளில் சால தவ முதலிய உரிச்சொற்களுடைய பின் வல்லினம் மிகுமா மிகாதா, சில இடங்களில் வராதா, சில இடங்களில் வருமா, விடை தெரியவில்லைன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சால தவ ஒரு நனி கூர் கழி இதெல்லாம் உரிச்சொல். இது ஆறும் உரிச்சொல். சால ஒரு தவ நனி கழி கூர் இந்த ஆறுக்கும் மிகுதி அதிகம் என்கிற ஒரே ஒரு பொருள் தான் கொடுக்கும். அதிகம்ங்கிற ஒரு பொருள் தான் இந்த ஆறுக்கும். ஆனால் தனியாக அதுக்கு அர்த்தம் இல்லை, அது என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு பெயரோடையோ வினைச்சொல்லையோடையோ பெயர்ச்சொல்லையோடையோ இணைஞ்சி தான் அது வரும். இது வந்து நமக்கு நன்னூலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, பல்வகை பண்பும் பகற்பெயராகி ஒரு குணம் பல குணம் தழுவி பெயர் வினை ஒருவா செய்யுட்கு உரியன உரிச்சொல் அப்படின்னு சொல்கிறார். அப்போது பல வகையான பண்புகளை அது பெற்றிருக்கும். இசைப்பண்பு, ஓசைப்பண்பு ஆகியவை பெற்றிருக்கும். அதுக்கு பெயராக வரும். அதுக்கு பெயராக வரி ஒரு குணம் மட்டும் இல்லை, பல குணத்தையும் அது தழுவும். அதாவது ஒரு குணம்னா ஒரு பொருளை மட்டும் கொடுக்கும். அதாவது ஒரு பொருளை தரக்கூடிய உரிச்சொல். பல பல குணம் தழுவினா பல பொருளை கொடுக்கக்கூடிய உரிச்சொல்லும் நம்மள்கிட்ட இருக்குது இல்லைங்களா? இப்போ கடி அப்படிங்கிறதுக்கு காவல் அப்படிங்கிற பெயர் மட்டும் இல்லை, அதுக்கு நிறைய. இப்போ கடி நெல் அப்படின்னா சிறப்பான நெல் அப்படிங்கிற அர்த்தம் வரும். அந்த கடிங்கிற உரிச்சொல்லுக்கு வந்து பல குணம் பல பொருள் உண்டு. ஆனால் சால ஒரு தவ நனி கழி கூறு இந்த ஆறுக்கும் ஒரு வகை குணம் மட்டும்தான் வந்தது. இதெல்லாம் தான் உரிச்சொல் அப்படின்னு நம்முடைய நன்னூல் நூற்பா சொல்லுது. அதோடைய விளக்கம் நீங்கள் நம்ம பெருசாக நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு என்ன முக்கியம்னா, இப்போ கடிங்கிற வார்த்தையை நம்ம பார்த்தீங்க அப்படின்னாக்கா, கடி என்ற உரிச்சொல் வந்து நிறைய இப்போ பொருளை தரும். இப்போ கடிநகர் அப்படின்னா காவல் நகர்னு சொல்லுவாங்க. கடிமாலை அப்படின்னா நறுமணம் உள்ள கடி. கடி என்பதும் உரிச்சொல் தொடர் தான். ஆனால் அது பல குணம் கொடுக்கும், அதாவது பல பொருளை கொடுக்கக்கூடியது. கடிமார்பன் அப்படின்னா விளக்கம், அதாவது விளக்கம் பொருந்திய மார்புடையவன் அர்த்தம். கடி அற மகளிர்னு சொல்லுவாங்க. கடின்னா அச்சம்ங்கிற அர்த்தம் இருக்குது. கடி அறமகளிர்னு சொல்லுவாங்க. கடி விடுதும்னு சொல்லுவாங்க. விரைவில் விடுவதற்கு கடிசா போ அப்படின்லாம் இப்போ வட்டார வழக்கில் பேசும் இல்லையா? அப்போ கடி விடுதும் அது விரைவாக போகணுன்னு அர்த்தம். கடி உணவு அப்படின்னா மிகுதியான உணவுன்னு அர்த்தம். இங்கே வந்து கழி அப்படின்னாலும் மிகுதி தான். அங்கே கடி என்கிற வார்த்தைக்கு மிகுதி என்கிற அர்த்தம் உண்டு. கடி உணவுனா மிகுதியான உணவு. கடி முரசு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒலிக்கும் முரசு. கடி மிளகுன்னு சொல்லுவாங்க, காரமான மிளகு. அப்போது இந்த கடி என்கிற உரிச்சொல் அதெல்லாம் பல பொருளை கொடுக்கும். அப்போ அது வந்து பல குணம் தழுவிய உரிச்சொல். ஆனால் சால, ஒரு, தவ, நனி, கழி, கூர் இந்த ஆறும் ஒரு குணம் தழுவிய உரிச்சொல். அதாவது அதுக்கு மிகுதி என்கிற ஒரே ஒரு அது அர்த்தம் மட்டும்தான் உண்டு. அப்போது இது வந்து மிகுமா மிகாதா, சில இடங்களில் வரும் சில இடங்களில் வராதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்களில் வராது சில இடங்களில் வரும் அப்படிங்கிறதுக்கே இது ஒரு பொருள் மயக்கம் இருக்குது. ஆனால் சில இடங்களில் வரும், அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மிகும் அப்படின்னா எல்லாமே மிகணும். ஒரு பொருள்னு இது வரைக்கும் வந்ததில்லை. அதே போல் வந்து சாலம் மிகுத்துன்னு இம்மு வர்றதில்லை. ஏன்னா அது வருமொழியில் வந்து உங்களுக்கு மெல்லினம் வந்தாலே உங்களுக்கு என்ன வராது, வலி மிகாது, வல்லினம் மிகாது. அதனால் அதை நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அதே சமயத்தில் இப்போ ஒரு பொருள் அப்படின்னா இங்கு வருமொழியில் வந்து இப்போ தான் வந்திருக்குது. அதாவது பொருள் அப்படிங்கிறது வல்லினத்தில் தான் ஆரம்பிச்சிக்குது. அதனால் இங்கே இப்போ வரலாம் அப்படின்னா வரலை. அதே சமயத்தில் தவச்சை அப்படின்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சேய் அப்படிங்கிறது இச்சில் ஆரம்பிக்குது, அந்த இடத்துல வல்லினம் மிகுது. அதே போல் கோ அப்படிங்கிற இந்த வருமொழியில் பார்த்தீங்கன்னா இக்கு ஆரம்பிக்குது, இங்கே அதோட இணை எழுத்து மிகுது. அதே சமயத்தில் கண்ணோட்டம்ங்கிற வார்த்தையை பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இக்கில் ஆரம்பிக்குது, ஆனால் அங்கு வல்லினம் மிகலை. இப்போ இதில் கழி கண்ணோட்டம் அப்படிங்கிற இடத்துல வல்லினம் மிகலை. கூர்ங்கொட்டதாயினும் வல்லினம் மிகுது. தவச்சை நாணய வல்லினம் மிகுது. ஒரு பொருள் வல்லினம் மிகுது. இப்போ ஏன் இந்த சால மிகுத்துன்னு அணி நல்லன்னு சொல்கிறேன்னா இங்கே வல்லினம் வந்து மிகுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து வருமொழி வந்து வல்லினத்தில் ஆரம்பித்தா தான் இந்த இடத்துல வல்லினம் மிகும். அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அப்போ சில இடங்களில் நமக்கு வல்லினம் மிகுது. உரிச்சொல் தொடரில் சில இடங்களில் வல்லினம் வரும் அப்படிங்கிறது மட்டும் அதோடைய விடையாக நீங்கள் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம். இதுக்கு நீங்கள் வந்து இந்த கொஞ்சம் சப்ஸ்கிரைப் கொடுங்க. ஏன்னா எனக்கு இந்த சப்ஸ்கிரைபில் வந்து இந்த பெல் பட்டனை அமுக்கிறது அந்த என்னென்னமோ சொல்கிறாங்க, அது எதுவுமே எனக்கு தெரியல. நாங்கள் வந்து எப்படி படித்து தயார்படுத்தி ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசு பணிக்கு போனோமோ, அதில் நாங்கள்லாம் போகிற போது அவ்வளோ போட்டியாக இருந்தது.
1:5 தான் நாங்கள்லாம் வந்து முதுகலை தமிழ் ஆசிரியராக உள்ளுக்குள்ளே போய் இன்றைக்கி ஒரு பெரிய பதவியில் அல்லது பணி உயர்வில் இருந்து கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய நண்பர்கள் இதை வந்து இதை நண்பர்களுக்கு இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய சேனல்ஸ் இருக்குது, நிறைய சேனல்ஸ் வந்து உங்களுக்கு பண்ணிகிட்ருக்குறாங்க, நிறைய விதமாகவும் பண்ணிடுறாங்க, போர்டு வச்சு நடத்துகிறாங்க, நிறைய டெக்னிக்கெலாம் வச்சு நடத்துகிறாங்க. என்னை பொறுத்தவரை அது எனக்கு முடியலைன்னா கூட உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு அதை வந்து சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறது தான். இதனுடைய நீங்கள் கொடுக்குற ஆதரவு, இந்த சப்ஸ்கிரைப் கொடுக்குறதுல தான் எனக்கு அதோட ஆர்வம் செஞ்சு அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம நடத்தலாம், அது எவ்வளோ போகலாம் நம்ம தெரியணும். இப்போது இலக்கணம் மட்டும்தான் நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இலக்கியம் நான் சொல்லவே இல்லை. ஏன்னா இலக்கியங்கிறது நீங்கள் நல்லா படிக்கிறது தான், அது நல்லா மனப்பாடம் பண்ணி நிறைய செய்திகளை படிக்கிறதுக்கான ஒன்று தான் இலக்கியம். இலக்கணம் தான் ஓரளவு புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்ம இலக்கணத்தை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இலக்கியமும் நீங்கள் நிறைய படிங்க. நிறைய நோட்ஸ்லாம் விற்கிது, அதை நீங்கள் இப்போ எடுத்து படிக்கிறீங்க. நானெல்லாம் தயார்படுத்தும் பொழுது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி தயார் பண்ணும்போது அப்படியெல்லாம் படிக்கவே இல்லை. நாங்கள் கல்லூரியில் படித்த 5 ஆண்டுகள் படித்த மூலத்தை தான் படித்தோம், மூலத்தை தான் படித்தோம். நன்னூல்னா நன்னூல் மூலம், யாப்பருங்கல கரைகிறோம் யாப்பருங்கலை மூலம், தொல்காப்பியம்னா தொல்காப்பியம் மூலம், சிலப்பதிகாரமாக கம்பராமாயணமா 11 கீழ்கணக்கு நூல்களா எல்லாமே நாங்கள் மூலத்தை தான் படித்தோம். மூலத்தில் படித்ததுனால தான் அதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயத்தை எங்களால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. எல்லா நுணுக்கங்களையும் அதிலிருந்து எங்களால் எடுத்துக்க முடியுது. நம்ம வந்து ரொம்ப எளிமையாக இருக்குன்னு சொல்லிட்டு நோட்ஸ் வாங்கி படிக்கிறதுல வந்து அது எந்த அளவுக்கு அது சரியாக வரும்னு எனக்கு தெரியல. அதே சமயத்தில் நம்ம வந்து அந்த படிப்பதற்கு இப்போ டிஆர்பியாக இருக்கட்டும், TNPSC 4க்கு மட்டும் கொஞ்சம் 10ஆம் வகுப்பு அடிப்படையில் இருக்கிறாங்க. குரூப் 1 குரூப் 2 எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது கொஞ்சம் டிகிரி லெவலில் இருக்கிறதுனால அதுக்கு நீங்கள் முதல்ல இந்த தமிழ் இலக்கிய வரலாறை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கணும். தமிழ் இலக்கிய வரலாறே பார்த்திங்கன்னா 3 விதமாக நீங்கள் எடுத்துங்க. முதல்ல பா வகையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பா வகை எவ்வாறு மாற்றமடைந்து அது தமிழ் இலக்கிய வரலாறாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது வஞ்சி உரிச்சீராக இருக்கட்டும், ஆசிரியப்பாவாக இருக்கட்டும், வெண்பாவாக இருக்கட்டும், குறள்பாவாக இருக்கட்டும், கட்டளை கலித்துறையாக இருக்கட்டும், அரிசீர் எழுசீர் எண்சீர் கழிநடுவடி ஆசிரியர் விருத்தமாக இருக்கட்டும், புதுக்கவிதையாக இருக்கட்டும், ஹைக்கூவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உரைநடையாக இருக்கட்டும், இதெல்லாம் இப்படி இந்த பாவுடைய இன அடிப்படையில் தமிழ் இலக்கிய வரலாறு எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நூல் நீங்கள் தேர்ந்தெடுத்து படிங்க. அதுக்கப்புறம் காலகட்டம் இருக்குது. இப்போ காலகட்டம் அப்படின்னாக்கா சங்க காலம், சங்க மருவிய காலம், அதான் களப்பிரர் காலம் அப்படின்னு பேர். அப்புறம் வந்து பல்லவர் காலம் இருக்குது, பிற்கால சோழர்கள் காலம் இருக்குது, அப்புறம் நாயக்கர் காலம் இருக்குது, அப்புறம் பாளையக்காரர்கள் காலம் இருக்குது, அப்புறம் ஆங்கிலேயர் காலம் இருக்குது, அப்புறம் தற்காலம் இருக்குது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தமிழ் இலக்கியம் எவ்வாறு எழுதப்பட்டது, எந்தெந்த இலக்கியங்கள் எழுதப்பட்டன அப்படிங்கிறது தான் காலத்தினுடைய அடிப்படையில் நம்ம கிடைக்கக்கூடிய தமிழ் இலக்கிய வரலாறாக இருக்கும். அதே போல் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நூல் அமைப்பினுடைய அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ 8 தொகை நூல், அதாவது அதுக்கு 18 மேல்கணக்கு நூல் அப்படின்னு பேர். அப்புறம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா அறிவுரை நூல் 18, அப்புறம் ஐம்பெரும் காப்பியம், ஐஞ்சிரும் காப்பியம், அப்புறம் வந்து புராணங்கள், அப்புறம் வந்து மதம் சார்ந்த சமயம் சார்ந்த காப்பியங்கள், அப்புறம் சிற்றிலக்கியங்கள், அப்புறம் இலக்கணம், அப்புறம் பிற்கால இலக்கியத்தில் வந்து மேல்நாட்டவருடைய பங்களிப்பு, அப்புறம் நாடகம் எப்படி தோன்றியது, அப்புறம் சிறுகதை எப்படி தோன்றியது, அப்புறம் புதுக்கவிதை எப்படி தோன்றியது, அப்புறம் உரையாடல் எப்படி தோன்றி இன்று வரைக்கும் வருகிறது என்கிற அடிப்படையிலையும் தமிழ் இலக்கிய வரலாறு தேர்ந்தெடுத்து படிக்கணும். எதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஆமு பரமசிவானந்தத்தினுடைய தமிழ் இலக்கிய வரலாறு மிக பெருசாக இருக்கணும். அதை உங்களுக்கு கிடைத்தா படிங்க. அதை போல் எனது கல்லூரி பேராசிரியர் வந்து டாக்டர் இறையரசன், அவர் பூண்டி கல்லூரியில் அவர் மிகப்பெரிய ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் எழுதிய அந்த தமிழ் இலக்கிய வரலாறு ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். ராம அரங்கண்ணல் எழுதிய அந்த நூலும் நன்றாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு நான் வந்து கொஞ்சம் சொல்கிறது என்னென்னா, நம்முடைய தமிழ் பல்கலைக்கழகத்துடைய முன்னாள் துணைவேந்தர் சி. பாலசுப்ரமணியன் எழுதிய ஒரு தமிழ் இலக்கிய வரலாறு இருக்குது. அது சீப்பா அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த சீப்பா அப்படிங்கிறது வந்து அதுதான் கொஞ்சம் சீப்பாக இருக்கும், அது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதில் சில விஷயங்கள் வந்து நமக்கு தேவைப்படும். எனவே வந்து மூலங்களையும் இந்த தமிழ் இலக்கிய வரலாறுகளையும் நீங்கள் எடுத்து நல்லா தேர்ந்தெடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களை தமிழில் யாரும் வெல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அதில் நுணுக்கம் தான் ரொம்ப முக்கியம். இதற்கான எல்லாம் என்ன நோட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கக்கூடியது அது செய்தியாக போடுறாங்க. அது செய்தியாக இருக்க தவிர அதில் செய்திலேயும் நிறைய மாறுபாடுகள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இலக்கணமும் அல்லது ஒவ்வொரு இலக்கியத்துக்குள் இருக்கக்கூடிய நுணுக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அது ரொம்ப எளிமையாக நம்ம வெற்றி பெற முடியும். ஏன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட வேலையில்லா திண்டாட்டத்தினால பல போட்டித் தேர்வுகளுக்கு பல லட்சக்கணக்கான பேர் வந்து ஒரு சில போஸ்டிங்க்கு வருவதற்கு ஆசைப்படுறாங்க. அப்போ அத்தனை பேரும் ஒரு ஃபுனலுக்குள்ளே வருவதனால அத்தனை பேரையும் நம்ம முண்டியடித்து முன்னுக்குள்ளே போகணுன்னா நம்மகிட்ட கண்டென்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு வந்து தூக்கத்தையோ மற்ற நம்முடைய பொழுதுபோக்குகளையோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம விட்டு ஒழித்து இதை வந்து கண்ணில் வெறியோடு கொண்டு நம்ம தயார் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து அது வெற்றி அடையலாம். நாங்கள்லாம் போகிற போது அந்த போஸ்ட்டுக்கு வந்து வெறும் 30 ஸ்ட்ரீட் தான் இருந்தது. அதுக்குள்ளே நாங்கள் 1:5ல போய் உள்ளுக்குள்ளே இருந்து இப்போ 25 ஆண்டுகளாக இருக்கிறோன்னா, அது 5 ஆண்டுகள் வந்து கல்லூரியில் நுனிப்புல் மேயாமல் ரொம்ப அழகாக ரொம்ப ஆழமாக சிந்தித்து நம்ம படித்ததுனால தான் வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறது நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.